விடுங்க
எதுக்கு இப்ப அதை கீழே போடுறீங்க?
ஸ்டேஷனுக்கு வாங்க, அங்க சொல்றேன்.
எதுக்கு?
கார்ல வரும்போது வர வழியில இந்த தொகுதி எம்எல்ஏ பையனை நீங்க ஆக்சிடென்ட் பண்ணிருக்கீங்க. அந்த பையன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான் ஆஸ்பத்திரியில. அங்க இருக்கிற சிசிடிவி கேமரால உங்களோட கார் நம்பர் பதிவாயிருக்கு.
ஹலோ, நான் யாரையும் ஆக்சிடென்ட் பண்ணலங்க. நீங்க யாரோ நினைச்சு தப்பா பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆக்சிடென்ட் பண்ணாமலா உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க? வாங்க.
விடுங்க. என்ன கைய பிடிச்சி இழுக்கிறீங்க? நான் யாருன்னு தெரியுமா? பூஜா, லாயருக்கு ஃபோன் பண்ணு.
என்ன விடுங்க மேடம்.
பூஜா,
ஏங்க, அதெல்லாம் ஸ்டேஷன்ல வந்து பேச சொல்லுங்க உங்க லாயரை. இப்ப நீங்க வாங்க.
ஐயோ
விடுங்க, நான் இவகிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேச போற? ஆ, சும்மா பூச்சாண்டி காட்டாம போ.
பொன்னி, இப்ப நான் சொல்ல போற விஷயம் உன்னால ஜீரணிக்கவே முடியாத விஷயம்.
மா, அப்புறமா வந்து நிதானமா பேசிக்கோங்க. இப்ப வாங்க.
விடுங்க மேடம், விடுங்கன்னு சொல்றேன்ல, விடுங்க.
ஐயோ மேடம், அவங்கள விடுங்க.
என்ன நான் எந்த ஆக்சிடென்ட்டும் பண்ணல, சொல்றத கேளுங்க, விடுங்க.
அவங்க எந்த தப்பும் பண்ணல, அவங்கள விடுங்க.
எப்படி மாட்ட வச்சேன் பாத்தியா மாயா?
பொன்னி,
அவ ஜீரணிக்க முடியாத விஷயங்கிறா என்னவா இருக்கும்?
அவ ஒரு கூறு கெட்டவ. ஆ, ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறவ எங்க வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆ, இப்படி ஃபங்க்ஷன்ல வந்து ஒப்பாரி வைப்பாங்களா? அதை விடு பொன்னி, நாம நம்ம வேலையை பாப்போம்.
ம்.
இறங்குங்க, இறங்குங்க, இறங்குங்க. என்னங்க பைத்தியமா நீங்க? இப்படி பண்ணிட்டா எல்லாமே சரியா போயிடுமா?
ஐயா, என்னை ஏன் காப்பாத்துனீங்க? நான் ஏன் இந்த முடிவுக்கு வந்தேன்னு தெரிஞ்சா நீங்களே என்ன தடுக்க மாட்டீங்க.
இங்க பாருங்க, விரக்தியில பேசுற வார்த்தைக்கெல்லாம் வாழ்க்கையில எப்பவுமே மரியாதை கிடையாது. தலை போற காரியமா இருந்தாலும் தற்கொலை பண்ணிக்கிறது முடிவாகாது.
உங்களுக்கு புண்ணியமா போகட்டியா. தயவு செஞ்சு என்னை பார்க்கலன்னு நினைச்சிட்டு போயிடுங்கய்யா. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் என்னை பார்த்து என்னென்னமோ கேட்பாங்க. இவன் ஏன் இன்னும் சாகாம இருக்கான்னு கூட கேட்பாங்க.
அதெல்லாம் ஒன்னும் ஆகாது மாமா, கொஞ்சம் அமைதியா இருங்க.
யாரு என் மாப்பிள்ளை மாதிரி பேசுறீங்க, மாமான்னு கூப்பிடுறீங்க? ஐயா நீங்க?
ஆமா, உங்க மருமகன் தான் ராஜாராம் தான்.
மாப்பிள்ள, நீங்க ஏன் மாப்பிள்ள இப்படி வேஷம் போட்டு வந்திருக்கீங்க?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன் மாமா, நீங்க முதல்ல வாங்க.
அங்கே மலரு எல்லா உண்மையும் சொல்ல போறா மாப்பிள்ள. அவன் மட்டும் சொல்லிட்டானா என் மானமே போயிடும் மாப்பிள்ள. பொன்னி அதுக்கப்புறம் என் மூஞ்சிலே முழிக்க மாட்டா மாப்பிள்ள.
மாயா மண்டபத்திலே இல்ல மாமா, போலீஸ் கூட்டிட்டு போயிட்டாங்க. நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, வாங்க.
மேடை ஏறி மைக்க வாங்கினாலே உண்மையை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு தானே போனா என்கிட்ட.
மைக்கை வாங்கி அவ பேசுறதுக்குள்ள போலீஸ்காரங்க மைக்கை புடுங்கிட்டாங்க. நீங்க வாங்க, அவ எதுவும் சொல்லல, வாங்க.
கடவுளே, என் மானத்தை காப்பாத்திட்டப்பா. என் சொந்த பந்தெல்லாம் கூடியிருக்கிற சபையில என் குடும்ப மானத்தை காப்பாத்திட்ட.
ஆ, இவ்வளவு தூரம் கடவுள் மேல நம்பிக்கை இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணீங்க? இப்படி எல்லாம் பண்ணிட்டு போயிட்டா குடும்பம் அசிங்கப்படாம போயிடுமா?
நீங்களே சொல்லுங்க மாப்பிள்ள, அந்த மலர் மட்டும் உண்மையை சொல்லியிருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்?
நான் தான் சொன்னேன் இல்ல மாமா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க தைரியமா இருங்கன்னு.
சொன்னீங்க மாப்பிள்ள, ஆனா நீங்க மண்டபத்துல இருக்கேன்னு சொல்லலையே. நீங்க இப்படி மாறு வேஷத்துல இருப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
என்ன மாமா எல்லாத்தையும் விலாவரியா சொல்லிட்டு இருக்க முடியுமா?
என்னை மன்னிச்சிடுங்க மாப்பிள்ள, பதட்டத்துல நான் முட்டாள்தனமா முடிவு எடுத்துட்டேன். நீங்க ஏன் இப்படி மாறு வேஷத்துல வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை மாமா, எல்லாத்தையும் மன்னிச்சு அவனை ஏத்துக்கிட்டேன்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவன் ரொம்ப நார்மல் ஆயிடுவான். அதுக்காக விடவும் முடியாது. அவன் என் குடும்பத்து மூத்த மகன், அவன் வாழ்க்கையில் நடக்கிற நல்ல விஷயம். இதுல நான் கூட இல்லாமல் இருக்க முடியுமா? அதுக்காக தான் இந்த மாறுவேஷம் எல்லாம்.
நல்ல வேலை மாப்பிள்ள, நீங்க வந்தீங்க. இல்லைன்னா என்னை உயிரோடையே பார்த்துருக்க முடியாது. என் உயிரையும் மானத்தையும் காப்பாத்துறதுக்காக கடவுள் தான் உங்களை இங்கே அனுப்பி வச்சிருக்காரு. ரொம்ப நன்றி மாப்பிள்ள, ரொம்ப நன்றி.
சரி. ஆ மாமா, நான் மாறுவேஷத்தில் வந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம். ஏதோ ராதாகிருஷ்ணன்ற பெரியவர் வந்தாரு, போயிட்டாரு, அவ்வளோதான். வாங்க போலாம். ம்.
என்ன ஐசம்மா, நீங்க இன்னும் போலையா?
மனசே வரல சின்ன தம்பி. சின்ன தம்பி, இந்த ஃபங்க்ஷன் ஏன் ஒரு 4-5 நாள் நடக்க கூடாது? ஐயா எது கேட்டாலும் பதில் பேச மாட்டீங்களோ?
தயவு செஞ்சு வெளியே போங்க, ரொம்ப தப்பா போயிரும்.
என்ன என்ன தப்பா போயிடும்?
வெளியே வண்டி வெயிட் பண்ணுதுமா, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணும்.
வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிற வண்டிய பத்தி பேசுற, ஆனா உனக்கு நேரா உன் பக்கத்திலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கிற என்ன தெரிய மாட்டேங்குது, அப்படிதானே?
உங்களை தெரியாமலாம் இல்ல ஐசம்மா, ஆனா நீங்க பண்ற அந்த எடக்கு முடக்குத்தனம் இருக்கு பாத்தீங்களா, அதான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பா பேசுற. சின்ன தம்பி, நேர்மையா என் மனசுக்கு பட்டத, என் மனசுல இருக்கிறத தைரியமா கூச்சப்படாம சொல்றேன். அது உனக்கு எடக்கு முடக்கா தெரிஞ்சா நான் என்ன பண்றது? ஏன் ஒரே நாள்ல இந்த ஃபங்க்ஷன் முடிய போகுதுன்னு நான் கேட்டது பைத்தியக்காரத்தனமா தான் இருக்கும். ஆம், எனக்கு தெரியாம இல்ல. ஆனா என் மனசு இன்னும் ஒரு 2-3 நாள் இருந்தா நல்லா இருக்குமேன்னு கேக்குதுன்னா அதுக்கு காரணம் நீ மட்டும்தான்.
ஐயோ ஐசம்மா, அதை கொடுங்க, நம்ம கிளம்பலாம்.
நான் சொல்ற விஷயம் மட்டும் ஏண்டா உனக்கு புரியவே மாட்டேங்குது?
இந்த வீட்டு உறவுகள்ல நானும் ஒருத்தனா ஆயுசுக்கும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு அதுக்கு இடைஞ்சல் வர மாதிரி வேற எதுவும் பண்ணிடாதீங்க ஐசம்மா.
லூசு லூசு, பாதி சரியா பேசுற, மீதி சொதப்புற. ஆயுசுக்கும் இருப்ப. அதுக்கு ஒன்னே ஒன்னு செஞ்சா போதும்.
ம், என்னது?
மனசார என்ன லவ் யூன்னு சொல்லி ஏத்துக்கோ. இவ்ளோ கீழே இறங்கி வந்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு எனக்கே வெக்கமா இருக்கு. ஏன் மனசுல இருக்கிறத முழுசா சொல்ல இதை விட வேற வழி தெரியலடா.
சின்ன தம்பி, சின்ன தம்பி,
ஐயோ, பாட்டி வராங்க.
சின்ன தம்பி, எங்க போயிருப்பான் இவன்? சின்ன தம்பி, ஏண்டா ஸ்டோர் ரூமை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வாடானா இங்க வந்து பிரம்ம பிடிச்ச மாதிரி நின்றுட்டு இருக்க? டேய், உன்னை தாண்டா கூப்பிடுறேன். சின்ன தம்பி, என்ன இவன் எதுக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறான்? டேய் சின்ன தம்பி, டேய், ஐயோ, இவன் கொஞ்ச நாளாவே சரியில்லை. எந்த மோகினி போய் இவனை இப்படி இம்சை பண்றாளோ தெரியல. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. டேய், ஐயோ, ஏதோ ஆயிடுச்சு. ஐயோ சின்ன தம்பி, சின்ன தம்பி, டேய் சின்ன தம்பி, டேய்.